இவர் என்னை தனியாக ரூமில் கூப்பிட்டு போய் 1.25 மணி நேரம் நான் அரசியலுக்கு வரலாமா வரக்கூடாதுன்னு பேசினார். அது வரைக்குமே 5 தடவையா 6 தடவையா வரேன்னு சொல்லி வரலன்ட்டார். எல்லாரும் ஒரு ஒரு வயசுல ஒரு ஒரு மாதிரி இருந்திருக்காங்க, இருந்திருக்கோம் அப்படி வச்சுப்போம். அரசியல்வாதியே ஆக முடியாதுன்னு சொல்றேன், அப்புறம் முதல்வர் எப்படி ஆவீங்க? இந்த திராவிடத்தை இப்போ கர்நாடகாக்காரனோ கேரளாக்காரனோ இல்லை வேற யாருமோ வந்து திராவிடன்னு தன்னை ஒத்துக்கவும் இல்லை. அது ஏன் வந்ததுன்னா, இங்கே Tamil Nadu டில் தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்களும் இங்கே Tamil Nadu டில் இருந்தாங்க, மதராஸ் மாகாணத்தில். அவர்களுடைய இன்செக்யூரிட்டிக்காக வந்தது தான் திராவிடம். பெரியார் வந்து ஆக்ஸ்போர்டு வரை சென்று விட்டார். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் அங்கே ஒரு செயின்ட் ஆண்டனிஸ்னு ஒரு காலேஜில் $2500 கொடுங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன். ஆதி மொழிகள் 6, அந்த ஆதி மொழிகள் 6ல இன்னைக்கு பேசப்படும் மொழியில இருக்கிறது வந்து Tamil தான். திராவிடம் என்ற ஒன்றை புகுத்தினார்கள். யார் கொண்டு வந்து இதை பிரித்தது? கால்டுவெல், ஜியு போப். இப்போ கூட நம்ம முதல்வர் வந்து ஜியு போப்புடைய சமாதிக்கு போயிட்டு வந்தார். MGR அவர்களே திமுக அவர் வந்து சினிமாவில் நடிச்சுட்டு அவர் பாட்டில் ஓரமாக போயிடல, திமுகவின் முகமாகவே இருந்தார். உங்களுக்கு நான் போஸ்டர் எடுத்து காமிக்கணும்னா காமிக்கலாம். ஏன் வந்து ரஜினிகாந்தால அரசியலுக்கு வந்து அவர் பல முறை 17 முறை கஜினி முகமது மாதிரி அவர் 17 முறை அரசியலுக்கு வரேன்னு சொல்லி 17 முறையும் வராமல் போயிட்டார். ஏன்னா அவருக்கே அந்த சுய நம்பிக்கை, தன்னம்பிக்கை இல்லை அவருக்கு. 4 பேர் சேர்ந்து ஏற்றி விடுறாங்க.
ஸோ ஒரு அரசியல்வாதியா ஃபார்ம் ஆகணும்னா என்னென்ன நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குன்றதை அவர் ஓரளவுக்கு ஸ்டடி பண்றாரு. அது பண்ணதுனால அது நம்மளால முடியாது அப்படின்றதுனால அவர் தயக்கப்படுறாரு.
அவர் தயக்கப்படுறாரு. இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இந்த விஷயத்துல நான் கார்கோடன் தமிழக அரசியலில் தலையங்கம் எழுதியிருந்த போது அவர் சுதாகர் PRO அனுப்பிச்சு லைன்ல பேசி, நீங்க வந்து நான் வரக்கூடாதுன்னு எழுதுனா கூட, ஆனா யதார்த்தமா எனக்கு மனசுக்குள்ள என்னெல்லாம் சந்தேகங்கள், ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு யூகங்கள், சில குறுகுறுப்புகள் இருந்ததோ அது எல்லாத்துக்கும் நீங்க என் மனசாட்சி மாதிரி பதில் சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு வந்து அவர் அந்த சுதாகர்ன்ற PRO இப்போ இறந்துட்டாரு சொல்லிட்டு ஒரு லெட்டரும் ஒன்று எனக்கு பச்சை இங்கில் எழுதி அமிச்சாருன்னு வச்சிருக்கேன் ரஜினிகாந்த் அவர்கள். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு என்னுடைய மகனுடைய திருமணத்துக்காக அழைப்பதற்காக போன போது என் மனைவி வந்திருந்தாங்க. அவங்க வீட்டில் லதா மேடம் கூட அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர் என்னை தனியாக ரூமில் கூப்பிட்டு போய் 1.25 மணி நேரம் நான் அரசியலுக்கு வரலாமா வரக்கூடாதுன்னு பேசினார். அது வரைக்குமே 5 தடவையா 6 தடவையா வரேன்னு சொல்லி வரலன்ட்டார். நான் சொன்னேன், உங்களுக்கு சரியா வராது, அதுக்கு முதல்ல தடி தோல் வேணும், தினம் 4 பேர் திட்டுவான், திட்டுறதுக்குன்னே எப்போ ஐடி விங்கெல்லாம் இல்லாத பீரியட்ல வெறும் பத்திரிகை மட்டும் இருந்தபோது சேனல் 2010 என் பையனை கல்யாணம், அப்பதான் கூப்பிட்டு போயிருந்தேன்.
எந்த ஆண்டு சார்
நவம்பர் மாதம் கல்யாணம்னா ஒரு 15 நாள் முன்னால் கூப்பிட்டு போய். அப்போவே 2010லலாம் வாட்ஸ்அப் கிடையாது, இதெல்லாம் கிடையாது, இந்த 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 பத்திரிகை மட்டும்தான், சேனல்.
பத்திரிகை மட்டும்தான், நாளிதழ், வார இதழ்.
இப்போ ஐடிவிங்க வந்ததுக்கப்புறம் இன்னும் மோசம். ஏன்னா யார் வேணாலும் எதை வேணாலும் திட்டலாம். வாட்ஸ்அப் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு யாரையா பிடிக்கலன்னா நீங்களா வந்து ஒரு கதையை உருவாக்கி கூட போட்டுடலாம். இது வந்து இப்போ உள்ள சூழ்நிலை.
அந்த விமர்சனத்தை கடந்து போகக்கூடிய
அந்த விமர்சனங்கள் வந்து நாகரிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது.
கூடாது.
நீங்கள் எதிர்பார்த்து அதை மனசுல எடுத்துக்கிட்டீங்கன்னா, சென்சிட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா ராத்திரி தூங்க முடியாது, உங்களால மறுநாளைக்கு அரசியல் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து ஆன்மீக எண்ணம் உள்ளவர், மற்ற விஷயங்கள்ல வந்து பொதுவாக வந்து யாரோடையும் வம்பு வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு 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 சர்ச்சைக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்னு இப்போ ஆரம்ப காலத்துல அவர் எப்படி இருந்தாருங்கிறதெல்லாம் விட்டுருவோம். எல்லாரும் ஒரு ஒரு வயசுல ஒரு ஒரு மாதிரி இருந்திருக்காங்க, இருந்திருக்கோம் அப்படி வச்சுப்போம். அப்போ இது இப்போ உங்களுக்கு சூட் ஆகாதுன்னு சொன்னேன். ரொம்ப இவ்வளவு ஓப்பனா என்கிட்ட சொல்ல மாட்டாங்க எல்லாரும் வந்து நீங்க அரசியல் வாங்க, நீங்க தான் முதல்வர்னு சொல்லுவாங்க.
வாங்க சார், உங்களுக்கு அவ்வளவு அவ்வளவு மாசு சார் நீங்க.
நான் சொன்னேன், உங்களால முதல்வரே ஆக முடியாதுங்க, அரசியல்வாதியே ஆக முடியாதுன்னு நான் சொல்றேன், அப்புறம் முதல்வர் எப்படி ஆவீங்க? இது நான் ஓப்பனா 2010 நவம்பர் மாதம் 10 தேதி வாக்கில். எதுக்காக இதை சொல்றேன்னால், ஏன் வந்து கமலஹாசனால வந்து ஆக முடியல, சிவாஜி கணேசனால ஆக முடியல, நடிப்பு சக்கரவர்த்தி என்று சொல்லப்பட்டு அதிகமான, ஆனா MGR ஆக முடிஞ்சது. அப்ப கேட்பீங்க, சிவாஜியால ஆக முடியல, MGR ஆல மட்டும் எப்படி ஆச்சு? அதுக்கு MGR வந்து எத்தனை வருஷம், 20 வருஷம் வந்து ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணாரு.
திரைப்படங்கள் இருக்கும்போதே கருத்துக்கள் வச்சாரே சார், ஆதரவுகள், தன்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத வெளிப்படுத்தினாரே அவர்.
இல்லைங்க. அப்போ அவர் திமுகங்கிறதுனால அந்த திராவிட அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த, அப்போ திராவிடம்னா என்னன்னு, திராவிடம்னு இவங்க கொடுக்குற டெஃபனேஷன் தான். இந்த திராவிடத்தை இப்போ கர்நாடகாக்காரனோ கேரளாக்காரனோ இல்லை வேற யாருமோ வந்து திராவிடன்னு தன்னை ஒத்துக்கவும் இல்லை, அக்னாலஜி பண்ணவும் இல்லை. அதனால நமக்கு Tamil Nadu க்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அது வேற விஷயம். ஸோ இந்த திராவிடம்ன்ற பேர் வந்து அது ஏன் வந்ததுன்னா, இங்கே Tamil Nadu டில் தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்களும் இங்கே Tamil Nadu டில் இருந்தாங்க, மதராஸ் மாகாணத்தில். அவர்களுடைய இன்செக்யூரிட்டிக்காக வந்தது தான் திராவிடம். ஸோ திராவிடம் ஒரு சித்தாந்தம் இல்லை, திராவிடம் ஒரு கொள்கை இல்லை. திராவிடம் என்பது ஒரு பூகோள வரையறை. விந்தியத்துக்கு தெற்கே இருப்பதுதான் திராவிடம்னு சொல்லுது ஆக்ஸ்போர்டு, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிலாம் சொல்லுது. எந்த ஆக்ஸ்போர்டுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு போய் நம்ம வந்து அங்கே வந்து பெரியாருக்கு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் சிலையை திறந்து வைக்கிறார்கள்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு படத்தை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு ஒரு துணியால் மூடிட்டு திறந்து வச்சு பெரியாருக்கு யுனெஸ்கோ விருதுன்னு கொஞ்ச நாள் பில்டப் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் யுனெஸ்கோவில் வந்து கேட்டபோது நாங்கள் ஒன்றும் விருதே கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பெரியார் வந்து ஆக்ஸ்போர்டு வரை சென்று விட்டார். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் அங்கே ஒரு செயின்ட் ஆண்டனிஸ்னு ஒரு காலேஜில் ஏசியன் ஸ்டடி சென்டருங்கிறவங்க அப்பப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. அந்த நிகழ்ச்சிக்கே வந்து நடத்த சொன்னாங்க. $2500 கொடுத்தால் ராமகிருஷ்ணனுக்கு வந்து நீங்கள் உங்கள் பேரில் வந்து நான் வந்து ஒரு வாழ்த்து ஒரு விழா சொல்லணும்னா சொல்லுங்க, $2500 கொடுங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில்.
என் படமும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் திறக்கப்படும்.
உங்க படம் திறக்கணும்னு நான் சொல்ல வேணான்றதுக்காக சொன்னேன், அது வேற சூழ்நிலையில. நான் சொல்றது உங்களை புகழ்ந்து ஒரு வாழ்த்துன்னு சொல்லி யாருக்கு வேணாலும் பண்ணலாம், $2500 செலவு பண்ணா.
ஓகே, பெருமை சேர்க்கப்படும்.
இது இவங்க பில்டப். அது அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில என்ன சொல்லுதுன்னா, ஒன்று திராவிடம்ங்கிறது ஒரு நிலம், நிலப்பரப்பு. ரெண்டாவது, அதனாலதான் ஜனகணமன நம்ம தேசிய கீதத்துல பார்த்தீங்கன்னா திராவிட உத்கல வங்கா, உத்கலனா ஒரிசா, வங்கானா வங்காளம். எப்படி அதாவது வங்கதே ரவீந்திரநாத் தாகூர் வந்து அவருடைய தாய்மொழி வங்காளம், அதில் எழுதினது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாவித ஜாகிரபிக்கல் ஏரியாஸையும் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் திராவிடம், அதாவது விந்தியத்துக்கு தெற்கே உள்ளது திராவிடம். திராவிட சித்தாந்தம் கொள்கை இல்லை Tamil Nadu. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில வந்து 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் அங்கே வாழ்ந்ததற்கான சில அடையாளங்கள், சட்டி, சட்டிப்பானை சில்லு, அந்த மாதிரி விஷயங்கள், அவங்க அதாவது அடுப்பு உபயோகப்படுத்தியது 10,000 வருஷத்துக்கு முன்னால கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த சில பகுதிகளில் மனிதன் வாழ்ந்திருக்கிறான். மனிதன்னா யாரு? தமிழர்.
இரும்பு கண்டுபிடிப்பு ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள்ங்கிற ஒரு தரவுகளும் இருக்குல்ல சார்?
அதான் சொல்றேன். அதுல வந்து நம்ம வந்து எந்த மாற்று கருத்தும் சொல்லலை, அதை நம்ம மறுக்கலை. சிந்து சமவெளியை விட இது வந்து கம்மி, அந்த ஆராய்ச்சிக்குள்ளேயே நம்ம போல.
போல
ஆதி மொழிகள் 6, அந்த ஆதி மொழிகள் 6ல இன்னைக்கு பேசப்படும் மொழியில இருக்கிறது வந்து Tamil தான். கிரேக்க லத்தீனம்லாம் இங்கிலீஷா மாறிடுச்சு, ஹீப்ரு காணாம போச்சு, சீன மொழி மேண்டரின் தனியா, ஹொக்கேன் தனியா, அது மாதிரி அதுவும் பிரிஞ்சு போச்சு.
ஹீப்ரு.
ஓரளவுக்கு பேசப்படும் மொழி சீன மொழி. அதை தவிர முழுதாக உலகம் முழுவதும் பேசப்படும் மொழி அங்காங்கு தமிழர்கள் இருக்கும் இடத்தில் வந்து Tamil மொழி. ஸோ தமிழன் தான் வந்து ஆதியிலிருந்து பூமியில வந்து ஒரு ஆதி மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகரீகம் பாரம்பரியம் நம்மளது 1% கூட அதுல வந்து கிடையாது. ஆனா சிலருக்கு வந்து இங்க வந்து அப்போ மதராஸ் மாகாணம்னு இருந்தபோது மற்ற மொழிகள் பேசுபவர்கள் இங்க இருக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டின்னு சொல்லும். நாளைக்கு நம்மளை தமிழன் இல்லைன்னு சொல்லி விரட்டிடக்கூடாதுன்றதுனால அவர்கள் திராவிடம் என்ற ஒன்றை புகுத்தினார்கள். யார் கொண்டு வந்து இதை பிரித்தது? கால்டுவெல், ஜியு போப். இப்ப கூட நம்ம முதல்வர் வந்து ஜியு போப்புடைய சமாதிக்கு போயிட்டு வந்தார். கால்டுவெல்லும் ஜியு போப்பும் என்ன பண்ணாங்க? இங்க உள்ள சாதி பிரிவினைகளை அதிகப்படுத்தினாங்க என்னை பொறுத்த வரைக்கும். சரி, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு போயிட்டு வாங்க, யாருக்கு வேணாலும் போயிட்டு வரலாம். அது வந்து அவருக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு போய் பண்ணலாம். அவர்களுடைய கொள்கை சித்தாந்தம் அதான் திராவிடம். சரி, அந்த திராவிடத்தை வந்து கர்நாடகாவோ கேரளாவோ ஆந்திரா தெலுங்கானாவோ ஏற்றுக்கொள்கிறதா? நாம் எல்லோரும் திராவிடர்கள்னு சொல்றாங்களா? சொல்லலை. எதுக்காக சொல்றோம்னா, இவர் இப்போ vijayக்கு வருவோம், நம்ம மெயின் சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போ இவர் வந்து என்ன பண்றாரு? ஒரே நாடு ஒரே, இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி அன்னைக்கு மட்டும்தான் மக்களை பார்ப்போம். அந்த காலத்துலலாம் இப்போ எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சே குளிக்கிறது இல்லை, ஷாம்பு போட்டுக்கிறாங்க. நான் சொல்றது ஒரு காலத்துல இருந்தபோது.
சனி நீராடு அப்படின்னு இருக்கு சார்.
ஆமாம், அதனால வந்து அதுக்கான பயன்கள் உடல் நலங்கள் இருக்கதான் இருக்கு, நமக்கு புரிஞ்சுக்கிறது இல்லை, அது தனி சப்ஜெக்ட். இயல்பா நான் வந்து கட்சி சார்பு இல்லாமல் சொல்றேன், அப்படிதான் நான் வர முடியும். எந்த காரணத்துக்காகவோ திமுகவுக்கு போடலை, எந்த காரணத்துக்காகவோ அதிமுக பாஜக கூட்டணிக்கு போடலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதை வந்து vijay வந்து புரிந்து கொண்டு இந்த வீக்கெண்டு பாலிட்டிஷியனாக இல்லாமல் முழு நேர அரசியல்வாதியா இருக்கணும். வெள்ளம் வந்ததுன்னா வந்து பனையூரில் ஒரு 50 பேரை வீட்டுக்கு கூப்பிட்டு ஏதோ ஒரு பாக்கெட்டு கொடுத்துட்டா வந்து மக்களோட கனெக்ட் ஆகிட முடியாது. ஆனால் இதுல வந்து நீங்க இப்போ விசிக அங்கே தான் இருக்கு இனி வரைக்கும்.
இல்ல, திமுக கூட்டணிய அப்படியே விட்டுறலாம்.
CONGRESS ஒன்று அப்ப இல்ல, CONGRESS வந்து தான் கொஞ்சம் 125 சீட்டு கேட்குறாங்க.
அது என்ன 24 அந்த ஸ்டாண்டு தான்.
அதை எப்படிங்க கொடுப்பாங்க? 125 சீட்ல நிக்கணுங்கிறாங்க CONGRESS.
போன தேர்தல் 25, இந்த தேர்தல் 125.
120 ஒரு ஒண்ணு கூட போட்டாங்க, அவ்வளவுதான். CONGRESSுக்கு 125 வேட்பாளர்களே இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதாவது CONGRESS அவ்வளவு பலமாக Tamil Nadu டில் இல்லை.
இல்ல, அந்த கேள்வியே எனக்கு கூட்டணி வேணான்றதுக்கான கேள்வி தானே சார் அது. அப்படிதான் நீங்க பார்க்கணும்.
அப்படி சொல்லி போகாத ஊருக்கு வழி சொல்றாங்க, அவ்வளவுதான். 125 கேட்டா நான் 25 கொடுப்பேன்னு சொன்னவங்க என்ன பண்ணுவாங்க? மிஞ்சி போனா 30 கொடுப்பாங்க. கொடுக்க முனைந்தால்.
அதுக்கு மேல 125 எந்த இடம் அப்படின்றது அது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா?
ஆமா, அந்த எந்த இடம் அதுல இவங்க ஜெயிக்கக்கூடிய இடம் எவ்வளோ, அது பல சிக்கல்கள் இருக்கு. அதே ஒண்ணு விசிகால கேட்பாங்க. ஒரு உதாரணமா, இது பர்முடேஷன் காம்பினேஷன் அதிகம். CONGRESS எந்த பக்கம் சேர்றாங்கன்றதை விட்டுருங்க. ஒண்ணு அவங்க வந்து திமுக பக்கம் சேர போறாங்க, இல்லைன்னா vijayயோட சேரலாம். அதிமுகவுடன் சேருவதற்கு வாய்ப்பு இல்லை, அங்க பாஜக இருக்கு. அதிமுக வந்து பாஜகவை கழட்டி விட்டு விடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு இவர் வந்து அமித்ஷா வந்து எடப்பாடியை கூப்பிட்டு அமைச்சிருக்காரு. அவரும் வந்து அவருடைய ப்ரோக்ராம்லாம் மாற்றி வச்சுட்டு அமித்ஷாவை போய் பார்க்குறாரு. என்னன்னா நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். ஏன் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்றாரு? செங்கோட்டையனுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கு? பெருசா இல்லை. டிடி விஜயநகரனுக்கு என்ன இருக்கு? போன வரையும் அது 2-1% என்னமோ தான். இப்போ அதுக்குள்ள டிடி விஜயநகரனுக்கு குறைஞ்சுதான் இருக்குமே தவிர கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சசிகலாவுக்கு தனியாக கட்சியோ இயக்கமோ எதுவுமே இல்லை. இப்போ அவங்கள வந்து கட்சியில வந்து இவர் ஏத்துப்பாரா எடப்பாடி? 100% ஏற்றுக்கொள்ள மாட்டார். தன்னுடைய இடத்தை விட்டு கொடுக்க மாட்டார். இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த இடத்தை விட்டு கொடுக்க மாட்டார். அப்போ அது யாருக்கு லாபம்? அதிமுக. இவங்க எல்லாரும் வந்து ஒரு இமேஜுக்காக அவங்கள சேர்த்துக்கலாமே தவிர, இப்ப செங்கோட்டையன், சசிகலா, டிடிவி, ஓ பன்னீர்செல்வம் 4 பேரையும் நாளை காலையில எடப்பாடி சேர்த்துக்கிறாருன்னு வைங்க. எல்லாரையும் சேர்த்து 2% 3% வாக்கு வங்கி அதிகமாச்சுன்னா பெரிய விஷயம். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு தனியாக வாக்கு வங்கி கிடையாது. ஆனால் ஒன்றுபட்ட அதிமுகன்னு வரும்போது முக்குலத்தோருடைய வாக்கு, இதுவரை வந்து இரட்டை இலைக்குன்னு பொதுவாக எல்லா சாதி இருக்கக்கூடிய அவங்களுடைய வாக்கு, போன தடவை வந்து எஸ்டிபி இஸ்லாமியர் கட்சியுடையனே இவங்க வந்து அதிமுக வந்து கூட்டணி வச்சிருந்தாங்க. இப்போ அதான் நான் கேள்வி கேட்டேன், Tamil Nadu டில் குறைந்தபட்சம் அபிஷியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் 9%க்கு மேலே இருக்கு இஸ்லாமியர்களுடைய வாக்காளர்களுடைய சதவீதம். 9%ங்கிறாங்க, 12ங்கிறாங்க, ஒரு 10% வச்சுப்போம். போன தடவை திமுகவுக்கு விழுந்த வாக்குல, முஸ்லீம் லீக்குக்கு விழுந்த வாக்குல வந்து என்ன மொத்தம் ஜவஹர்லாலுக்கும் முஸ்லீம் லீகுக்கும் சேர்ந்து 2% கூட வரலையே. அப்போ பாக்கி 7% யாருக்கு ஓட்டு போடுறாங்க? அதிமுக ஓட்டு போடலாம். MGR அவர்களே தனியாக கட்சி, ஏன்னா அது வரைக்கும் 20 வருஷமா அவர் திமுகவில் இருந்தார். திமுக அவர் வந்து சினிமாவில் நடிச்சுட்டு அவர் பாட்டில் ஓரமாக போயிடல, திமுகவின் முகமாகவே இருந்தார். உங்களுக்கு நான் போஸ்டர் எடுத்து காமிக்கணும்னா காமிக்கலாம். இப்போ Seeman கூட பேசியிருக்காரு, அஜித் வந்தாலும் கும்பல் வரும், ரஜினி வந்தாலும் கும்பல் வரும், இதை விட அதிகமாக வரும், நயன்தாரா வந்தாலும் வரும். பட் என்னுடைய அபிப்பிராயத்தில் வந்து ரஜினியோ அஜித்தோ இல்லை சிவகார்த்திகேயனோ வரதை விட நயன்தாரா த்ரிஷா வந்து அதிகமாக வரும். இன்னைக்கு அஜித் வந்து ஒரு சோப்பு யூஸ் பண்றாருன்னு சொல்லுங்க, அது அதிகமாக விற்குமா? நயன்தாரா வந்து சோப்பு ஒன்று ஒரு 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 இதோட வந்து ஒரு அரைகுறை ஆடையோட, நான் பொதுவான நடிகைன்னு சொல்றேன், நயன்தாராவை குறிப்பிட்டு அந்த அர்த்தத்துல சொல்ல, ஒரு நடிகை நம்ம லக்ஸ் சோப்பே அவ ரொம்ப வருஷமா வித்துக்கிட்டு இருந்தான். ஒரு நடிகை வந்து அந்த கொடைக்கானல் அந்த ஃபால்ஸில் வந்து குளிக்கிற மாதிரி வந்து நடித்தோன்னா லக்ஸ் வந்து 10-12 மடங்கு வந்து விற்பனை அதிகமாச்சுங்கிறது ஆவணப்படுத்தப்பட்ட புள்ளி விவரம். இது மக்களுடைய பொதுவான இயல்பு. ஸோ அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓட்டு விழுந்துரும்னு நினைச்சீங்கன்னா திருப்பி திருப்பி உங்களுக்கு ஓட்டு யார் போடுவா? உங்களுடைய ரசிகர்கள் போடுவாங்க. அதாவது இப்போ தொண்டர்களாக மாறிய ரசிகர்கள். இது மட்டும் போதுமா அப்படின்னா போதாது. இது என்னுடைய கருத்து. இதுல ரெண்டு ப்ராப்ளம். ஒன்று, ஓட்டு போதாது, வாங்குவீங்க, ஒரு 10-12% ஓட்டு வாங்குவார். நான் வந்து வாங்கவே மாட்டாரு, சில பேர் 2% தான் வாங்குவார், 3% தான் வாங்குவாருன்னு சொல்றாங்க. நான் வந்து ஒரு 8க்கு மேலே வாங்குவார், ஒரு 10-12 வரைக்கும் வாங்கலாம்னு சொல்றேன். ஆனால் நீங்கள் ஆட்சியை பிடிக்க முடியாது. அதுக்கு இன்னொரு வரணும். அதுக்கு முக்கியமானது என்ன செய்யணும்னா, நீங்கள் முழு நேர நம்பர் 1, அவர் ஏதோ பாயிண்ட் எல்லாம் சொல்றாரு, நான் விஜய்க்கு சொல்ற பாயிண்ட் நம்பர் 1, நீங்க ஃபுல் டைம் பாலிட்டிஷியன் ஆகணும். அது என்ன சனிக்கிழமை? சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க மக்களை பார்க்க வேண்டாம். சனிக்கிழமை அன்னைக்கு சில அறிக்கைகள் கொடுக்கலாமே, மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசலாமே, பிரஸ் மீட் நடத்தலாமே. பிரஸ் மீட்டை வந்து உங்க வீட்டிலேயே நடத்துங்க.